அனைவருக்கும் வணக்கங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் எதுன்னா, இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களுடைய பசியை போக்கி நம்ம கண்ணில் பார்க்குறது தான். அவங்க பசி நீங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளை ஒரு பார்வை பார்க்குறாங்க இல்லைங்களா, அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி ஆடி பண்டிகைக்கு காலையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய்ட்டு, பாபா கோயிலுக்கு போய்ட்டு குட்டிகளுக்கு வந்து பிஸ்கட் பாலெல்லாம் போட்டுட்டு போகலான்னு வந்தோம். குட்டிகள் வந்து வயிறு நிறைய சாப்பிட்றாங்க. அவங்க அம்மாங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. பெரிய கருப்பி, சின்ன கருப்பி, செவலை பையன் நல்லா சாப்பிட்டாங்க. அவ்வளோதான். அவங்க வயிறு நிறைஞ்சிருச்சுனாவே நமக்கு வந்து சந்தோஷமாயிடுது இல்லையா? குட்டிங்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. குரல் கேட்டதுமே ஒரே சவுண்டு. என்னுடைய குரல் கேட்டதும் எல்லாம் வெளியே வந்துட்டு பயங்கர சவுண்டு விடுதுங்க. கம்னரு டேய் பாப்பா பாப்பா கடிக்கக்கூடாது. திரிய ஆரம்பித்தா தான் கஷ்டம். ஒரே இடத்துல அடைஞ்சு இருந்தால் கூட பரவாயில்ல, திரிய ஆரம்பித்தா எல்லாம் ஓட ஆரம்பிக்குங்க, வண்டியில் சிக்குங்க, எங்கேயாவது குழியில் விழுந்துருங்க, பயமாக இருக்குது.